ஒரு முதலமைச்சர் தங்களுடைய முன்னாள் எஜமானியுடைய வீட்டில் நடந்த கொள்ளையை நன்றாக விசாரித்து இல்லை வேற ஏஜென்சி கிட்ட கொடுத்துருக்கலாம். ஆனால் இன்னைக்கு தனியார் ப்ராப்பர்ட்டி நான் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்றது அது தமிழ்நாட்டு எல்லைக்குள் வருகிற ஒரு சொத்து, அதுவும் தங்கள் முன்னாள் எஜமானியுடைய சொத்து. அதுக்கே இந்த கதினா அப்போ மற்ற வேற யாருன்னா வீட்டில் கொள்ளை போனேன்னா சொல்லுவாரு.
அது யாருக்குன்னா ஒரு தனியார் குடும்பத்துக்கு சொந்தம். யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த குடும்பத்துக்கு சேர்ந்த அந்த இடத்துல போய் கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிக்கும் போது ஒருத்தனை கட்டி போட்டு போறாங்க, அவன் இறந்து போயிடறான்.
எடப்பாடிக்கு தெரியாத விஷயமாயா?
கொடநாடு சம்பவத்துல அதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க VKS. இந்த விசாரணையிலும் கூட திரு ஓம் பகதூர் அவருடைய குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல போறோம், எங்களையே நம்பி இருந்தாங்களே அப்படின்னும் கண் கலங்கி இருக்காங்க திருமதி VK Sasikala அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க.
அந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு அந்த கூலிப்படைக்கு தலைவனாக இருக்கின்றவன் சயன் என்பவன்.
ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாரு.
கூலிப்படை ஒருவனுக்கு துணை நின்றான் அந்த நாடு உருப்படியாகுமா?
ஆகா, என்ன பைட்டு.
அதுல கொள்ளையடிக்க போனவன்லாம் யாருன்னா ஆள் கடத்தல்காரன், போதைப் பொருள் கடத்துறவன், பாலியல் வழக்கில் இருக்கிறவன், திருட்டு வழக்கில் இருக்கிறவன், கொலை வழக்கில் இருக்கிறவன், இவனுங்கெல்லாம் சேர்ந்துதான் கூலிப்படை மூலமாக கொள்ளையடிக்க போறாங்க.
தலைவா, அந்த கத்தி போனா என்ன? இந்த தூக்கி போடுற அருவாளை புடிச்சுக்கிட்டு வளைச்சு வளைச்சு வச்சுக்க. ஆத்தி, டிவி உடைஞ்சு போச்சு.